Hi friends, welcome to Veetu Samayal. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டான சேமியா கேசரி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். நீங்க கண்டிப்பா இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பாருங்க, மறுபடிக்கும் செய்ய தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே போல ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலயே இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வீட்டு சமையல் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்க மொபைலுக்கு உடனே வரும். இந்த ரெசிபி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பாக்கெட் சேமியா சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. சேமியா நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து தனியா வச்சிடலாம். நெக்ஸ்ட் அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதும் தேவைக்கேற்ப முந்திரி பருப்பு, திராட்சை, கற்கண்டு எல்லாம் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். திராட்சை வந்து பலூன் மாதிரி நல்லா உப்பி வர வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்டுருச்சு. கூடவே ஒரு கப்பு சர்க்கரையை ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட நம்ம ரெண்டு கப் அளவு காய்ச்சின பாலை சேர்த்து கொதிக்க விட போறோம். ஒரு பேக்கெட் சேமியாக்கு ரெண்டு கப்பு காய்ச்சின பால் இந்த அளவுக்கு அளந்துக்கோங்க. இப்போ இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அதுல நம்ம வறுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா டக்குன்னு வெந்துரும். அதனால நம்ம மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சேமியாவை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, சேமியா எல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாலோட சேர்ந்து பால் எல்லாம் நல்லா வத்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏலக்காய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே சிட்டிக்க கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு மஞ்சள் கலர் பொடி சேர்த்திருக்கேன். நீங்க எந்த கலர் பிடிக்குமோ அதுவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து நமக்கு சேமியா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் இடையில இடையில நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜே போதும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து திரும்பக்கும் நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு அடுத்ததா ஒரு தட்டில் கொஞ்சமா நெய் சேர்த்து நல்லா ஃபுல்லா பரவலா விட்டுட்டு நம்ம தயார் பண்ணி வச்சிருக்க சேமியாவை சேர்த்து நல்லா வட்டம் இல்லைன்னா சதுர ஷேப்ல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கேக் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீட்டு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.